இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு செய்திகளை பார்க்கலாம். சார், பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னாலே ஒரு சிறப்பான மாதம்.
ஆமாம்
அதில் நிறைய பண்டிகைகள், ஆடி பிறப்பு, ஆடி பெருக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே நிறைய பண்டிகைகள் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அதுலேயும் குறிப்பாக ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னா இன்னும் விசேஷமாக இருக்கும்.
ஆமாம்
அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை.
ஆமாம்.
இன்றைக்கி வந்து எந்த அம்மனுக்கு உகந்த நாள், அந்த அம்மனை எப்படி வழிபாட்டு முறை குறித்து சொல்லுங்கள்.
ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு அம்மன் சிறப்புக்குரிய ஒரு வழிபாட்டு தெய்வமாக இருக்கிறது. சென்னை என்று எடுத்துக்கிட்டோம்னா கருமாரி அம்மன் கோயில் போகலாம். அது ஒரு நல்ல ஒரு வழிபாட்டு ஸ்தலம். வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் அவங்களுக்கு போய் பொதுவாக பெண்கள் அங்கே போய் வழிபடுறதையோ, ஒரு மாங்கல்யத்துக்கு உண்டான ஒரு சிறப்பை செய்கிறதையோ, ஒரு நிச்சயார்த்தத்தை செய்வாங்க. அதே மாதிரி மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அம்மன், அந்த அம்மன் கோயில் இருக்குது. சென்னையை சுற்றி நிறையா அம்மன் கோயில்கள் உண்டு. மதுரை என்றால் மீனாட்சி அம்மன் கோயில், திருநெல்வேலி என்றால் காந்தியம்மன் கோயில், இப்படி திருச்சி என்றால் அகிலாண்டேஸ்வரி அம்பாள். இப்படி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு விதமான அம்பாள் கோயில் இருக்குது. அருகில் உள்ள அவரவர்கள் தங்கள் ஊருக்கு அருகில் உள்ள வீட்டுக்கு அருகில் உள்ள அம்மனை இன்று தரிசிப்பது நல்லது. மேலும் புற்று, பாம்பு புற்று இருந்தாலோ அல்லது ராகு கேதுவால் என்று பாதிக்கப்பட்ட சில ஜாதகர்கள் இருந்தாலோ அவர்கள் சில தடை, திருமண தடை ஏற்பட்டிருக்கலாம். அவர்கள் சற்று தாமதமாகலாம். அப்படிப்பட்ட ஒரு அன்பர்கள் இன்றைய வெள்ளிக்கிழமை தினமே அம்மனை தரிசித்து விட்டு சுமங்கலி பெண்களுக்கு ஒரு ரவிக்கை, ஒரு வளையல், மஞ்சள் இதெல்லாம் வைத்து கொடுத்து ஒரு நலமுடன் அவர்களை கவனித்து கொண்டாலோ, அல்ல அம்மனை வழிபட்டு வந்தாலோ, அம்மனுக்கு மாலை சாற்றி பொங்கலிட்டு படையலிட்டு வழிபாட்டு செய்தாலோ இது மிகச்சிறப்பு. எல்லோரும் செய்வது இருந்தாலும் இன்று இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நாள். சஷ்டியும் கலந்து வருவதால் முருகனையும் இன்று வழிபட வேண்டிய ஒரு சிறப்புக்குரிய நாளாகும். அந்த வகையிலே இந்த ஆடி இரண்டாவது வெள்ளி ஒரு சிறப்பான நாளாக இன்று அமைகிறது. இன்றைய பொது சிறப்பு என்னவென்றால், உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் 2:30 மணி வரையில் இருக்கிறது. உத்திரட்டாதி என்பது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மூன்றுமே சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் ஒரு வலிமையுடன் இருப்பார்கள். எடுத்த காரியத்தை செய்யாமல் விட மாட்டார்கள். தங்களுடைய குறிக்கோள் காரியத்திலேயே குறிக்கோளாக இருக்கக்கூடிய அன்பர்களாக இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இருப்பார்கள். காரணம், சனி என்பது காரியங்கள் செய்வதில் கெட்டிக்காரத்தன்மையை கொடுக்கும். சனி பொதுவாக ஆயுட்காரகன், ஆயுளை நீட்டித்து கொடுப்பார். அதே சமயம் செய்யும் செயலில் செயல்திறனை ஊக்குவிப்பார். அப்பேற்பட்ட ஒரு கிரகத்துக்குரிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்தரபாதரபதா என்று வடமொழியில் சொல்வார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் உள்ளது. அந்த நட்சத்திர கோயில் எங்கு உள்ளது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு அருகில் ஆவுடையார் கோவில் என்ற ஒரு ஸ்தலம் உள்ளது. அந்த ஸ்தலத்தில் ஆவுடையார் கோவிலில் மாணிக்க வாசகர் வந்து சிவபெருமானை வழிபட்டு தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் பாடியதாக நாம் படித்திருப்போம். அந்த ஆவுடையார் கோயிலுக்கு அடுத்து தீயத்தூர் என்ற சின்ன கிராமம் உள்ளது. அந்த சின்ன கிராமத்தில் பெரிய கண்மாய், கண்மாய் என்றால் குளம், பெரிய குளம் ஒன்று உள்ளது. அந்த குளத்தில் சகஸ்ர லக்ஷ்மி ஈஸ்வரர், சகசரம் என்றால் ஆயிரம், ஆயிரம் லட்சுமிகள் வணங்கிய சிவபெருமான் ஸ்தலம் அந்த குளத்திற்குள் உள்ளது. அந்த குளத்தில் உள்ள அந்த சகஸ்ரலட்சுமி ஈஸ்வரர் என்ற கோயிலானது உத்திரட்டாதி நட்சத்திரங்களை கொண்டுள்ளது. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்களை கொண்டுள்ள அந்த நட்சத்திரமானது மிகச் சிறப்பு. அங்கு அன்றைய தினம் யார் யார் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே அதிகாலையில் அந்த கோயிலுக்கு சென்று அவர்கள் என்ன வயது உள்ளதோ, உதாரணமாக ஒரு 10 வயது குழந்தை என்றால் அந்த 10 வயது 10 தாமரை செந்தாமரை மலர்களை கொண்டு அதிகாலை அந்த கோவிலில் சுமார் 9 மணி அளவில் யாகம் செய்வார்கள். யாகம் அல்லது ஹோமம் என்று சொல்லலாம். யாகம் செய்யக்கூடிய ஒரு கோயிலில் அதிகாலையிலே சென்று யார் யாருக்கு என்ன வயது உடையதோ அவருடைய வயது எண்ணிக்கையில் செந்தாமரையை தேனையும் கலந்து, இரண்டையும் தேனையும் செந்தாமரையும் கலந்து அவர்களுக்கு ஆச்சாரியார்களிடத்தில் கொடுத்தால் அந்த குருக்கள் அந்த யாகம் செய்யும் பொழுது அந்த தாமரை மலர்களையும் தேனையும் ஊற்றி யாகம் செய்தால் உத்திரட்டாதி நட்சத்திரக்கென்று நல்ல பலன்கள் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சேரும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த ஸ்தலமானது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. பெரும்பாலும் ஒரு சில நண்பர்கள் தெரிந்திருப்பார்கள். பெரும்பாலும் நண்பர்கள் இது கிராமமாக இருப்பதால் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவசியம் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த குறிப்பை குறித்து கொண்டு அடுத்த நட்சத்திரத்திலோ அவர்கள் சௌரியப்படி ஒரு முறை சென்று இந்த யாகத்தில் கலந்து கொண்டு வந்தால் நட்சத்திர தோஷம் எல்லாம் நீங்கும். சனியின் ஒரு ஆளுமையால் நல்ல வேலை கிடைக்கும், நோய் நீங்கும், எல்லா விதமான செல்வ வளங்களும் சேரும், சகல சுபிட்சங்களும் ஏற்படும். எனவே உத்திரட்டாதி நட்சத்திரமான இன்று மதியம் 2:30 வரையில் இருப்பது இந்த நட்சத்திரத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றோம்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு செய்திகளையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.